கம்பேக் போட்டியில் டக் அவுட். வேடிக்கை பார்த்து நின்ற சுப்மன் கில். கோபத்தில் திட்டி தீர்த்த ரோஹித் சர்மா. ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான முதல் T20 போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டக் அவுட் ஆகி வெளியேறியிருக்கிறார். இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான முதல் T20 போட்டி மொஹாலியில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஆப்கானிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்கள் சேர்த்தது. அதிரடியாக முகமது நபி 27 பந்துகளில் 3 சிக்ஸ் 2 பவுண்டரி உட்பட 42 ரன்களை சேர்த்தார். கடைசி நேரத்தில் வந்த நஜிபுல்லா 11 பந்துகளில் 19 ரன்கள் சேர்த்து அசத்தினார். இந்திய அணி தரப்பில் முகேஷ்குமார் மற்றும் அக்சர் பட்டேல் இருவரும் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதையடுத்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். 2022ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதி அடைந்த தோல்விக்கு பின் ரோஹித் சர்மா முதன்முறையாக இந்திய அணிக்காக T20 போட்டியில் களமிறங்குகிறார். 14 மாத இடைவெளிக்கு பின் களமிறங்கியதால் அவர் மீதான எதிர்பார்ப்பு உச்சத்தில் இருந்தது. இதன் காரணமாகவே ரோஹித் சர்மா நடந்து வந்தபோது ரசிகர்கள் உற்சாகமாக கரகோஷம் எழுப்பினர். இதையடுத்து ஆப்கானிஸ்தான் தரப்பில் வேகப்பந்து வீச்சாளர் ஃபசல் பரூக்கி முதல் ஓவரை வீசினார். வழக்கம் போல ஸ்ட்ரைக்கை ரோஹித் சர்மா எடுத்தார். முதல் பந்தில் ரன் எடுக்காமல் நிதானம் காத்த ரோஹித் சர்மா இரண்டாவது பந்தில் ஸ்டம்ப் டவுன் வந்து மிட் ஆஃப் திசையில் அடித்தார். உடனடியாக ரோஹித் சர்மா ரன் எடுக்க ஓட்டம் பிடிக்க மறுமுனையில் சுப்மன் கில் ஃபீல்டாக பந்தை தடுக்க ஜப்ரானை வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருந்தார். அவர் பந்தை எடுப்பதற்குள் மறுமுனைக்கு ரோஹித் சர்மா வந்தபோது சுப்மன் கில் திரும்ப ரோஹித் சர்மாவை பார்த்தார். உடனடியாக பந்தை கைகளில் எடுத்து விக்கெட் கீப்பர் பக்கம் பந்தை த்ரோ செய்தார் ஜத்ரான். இதையடுத்து ரோஹித் சர்மா ரன் அவுட் செய்யப்பட்ட நிலையில் கம்பேக் போட்டியில் அவர் டக் அவுட் ஆகி வெளியேறினார். அப்பொழுது ரன் அவுட் ஆனதால் கோபமடைந்த ரோஹித் சர்மா களத்திலேயே சுப்மன் கில்லை சில வார்த்தைகளால் பொளந்து கட்டினார். விரக்தியில் ஏதோ பேசிக்கொண்டு ரோஹித் சர்மா நடந்து வந்தது ரசிகர்களிடையே பேசும் பொருளாகியுள்ளது.